சிறப்பான தரமான சம்பவம்லாம் இனி பாப்பீங்கடா.
துப்பாக்கி, தோட்டா போன்ற பெரிய பெரிய ஆயுதங்களை விட உலகின் வலிமையான ஆயுதம் சிரிப்பு. இதுதான் இந்த படத்தோடைய மைய கருத்து. அப்படின்னா படம் ஒருவேளை மிகப்பெரிய நகைச்சுவை கலந்த படமோ? கண்டிப்பாக இல்லவே இல்லை.
சிரிச்சிட்ட எதுவுமே சரியாகலடே.
படம் முழுக்க வன்முறை கலந்த ஒரு படம். ரெட்ரோ வழக்கமா எப்பொழுதுமே திரைக்கதையை ரொம்ப வித்தியாசமான கோணங்கள்ல நம்பி களம் இறங்கக்கூடிய இயக்குநர்கள்ல ஒருவர் KarthikSubbaraj.
அன்பு மவனே, டாடி is coming டா.
நடிப்பு அரக்கன், நடிப்பு சூறாவளி. Surya அப்படின்னாலே நடிப்பு. எந்த ஒரு இடத்துலயும் சரி அதனுடைய கதாபாத்திரத்தை கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம தனது முழு நடிப்பு திறமையும் நடிப்பு ஆற்றலையும் உள்ள இறக்கிறாரு Surya.
நம்ம நினைச்சது நடந்துருமா, சிங்கம் மறுபடி திரும்புதம்மா.
படம் எப்படி? ரெட்ரோ அப்படிங்கிறதுனால பழைய காலத்து படம் அப்படிங்கிறது நமக்கு ஓரளவுக்கு தெரியும். படத்துல அடிமைத்தனத்திலிருந்து மக்களை எப்படி மீட்டெடுக்கிறாரு, ஒரு புரட்சி நாயகனாக, சிரிக்கவே தெரியாத ஒரு கதாநாயகனாக படத்துல எப்படி வலம் வர்றாரு, மக்களை சிரிக்க வைக்கிறாரா, அந்த அடிமைத்தனத்திலிருந்து மக்களை காப்பாத்துறாரா, புரட்சி, ஜனநாயகம், ரத்தம், அரசியல், வசனம் இப்படி நிறைய படங்கள்ல பரிமாறினால் கூட படத்தினுடைய தயாரிப்பாளரை காப்பாத்தினாரா Surya அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக அவர் தான் இந்த படத்துடைய தயாரிப்பாளரும் கூட காப்பாத்திருக்கலாம்.
ஷோ ஓட்டியா?
இந்த படத்திற்கு Surya கம்பேக்கா? இதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வி. வியாபார ரீதியில வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் சூர்யாவினுடைய பல வருட கனவு. இந்த படமும் சூரரை போற்றுக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய ஒரு வெற்றி படம்னே நாம சொல்லலாம்.
மனுஷன் எல்லாரும் பல்சையும் பிடிச்சிட்டான், இன்னும் என்னென்ன ஆட்டம் ஆட போறானோ.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கடவுளே அஜித்தே அப்படின்னு ஒரு கோஷம் பட்டுப்பட்டல, அதே போல கடவுளே சூர்யாவே அப்படின்னு சொல்லிடுவாங்களோ இந்த படத்துல அப்படின்ற காட்சி அமைப்புகள்லாம் வருது. சரி, படம் எப்படி இருக்கு? இந்த ஈர வெங்காய விளக்கெல்லாம் வேண்டாம், படம் நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான் உங்களுடைய கேள்வி. புரியுது. படம் உங்களுக்கு Surya ரசிகராக இருந்தா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு செம்ம ட்ரீட்டு. அப்ப மற்றவங்களுக்கு தான். ஏன் அப்படி சொல்றேன்னா, படம் மிக நீளமான படம், பல தேவையில்லாத காட்சி அமைப்புகளை உள்ளடக்கி இருக்கிறது இந்த படம். ஒட்டுமொத்தத்துல இந்த ரெட்ரோ படம் மக்களின் மனதை வென்றதா, Surya சம்பவம் செஞ்சாரா இல்ல சூர்யாவுக்கு சம்பவம் செய்யப்பட்டதா அப்படிங்கிறது சூர்யாவினுடைய ரசிகர்கள்ல இருக்கிறது.
இந்த அடிதடி ரத்தம் எதுவும் என்ன விட்டு போல போவாது.
சரி, கதையை பார்த்துடலாம். கதை ஒன்றும் பெரிய லெவல்லாம் வித்தியாசம்லாம் இல்லை. தமிழ் சினிமால வரக்கூடிய காலம் காலமாக வரக்கூடிய கதை தான். ஒரு 4-5 வில்லன்களுக்கு நடுவுல நடக்கக்கூடிய ஒரு கதை. கோல்டு ஃபிஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுதமாகிய ஒரு தங்கத்தை தேடுறது தான் இந்த படத்தோடைய கதை.
ஆரம்பத்துல நீ சிரிச்சா அழகா இருப்ப பாரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடங்கள்ல இருந்து சிரிக்கவே தெரியாத கேரக்டர்ல ஆரம்பிக்கிற இந்த படம் 1960 தூத்துக்குடியில அப்படின்னு கதையை ஆரம்பிக்குது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஆப்பிரிக்கா அங்க இங்க பயணப்பட்டு இறுதியாக எங்க நிக்குது அப்படின்னா அந்தமான் நிக்கோபார் தீவுகள்ல நிக்குது. அங்க இவங்களுக்கு என்ன வேலை? அங்கதான் படம் முழு படத்தினுடைய மைய கருத்து. அதாவது ஆரம்ப காலகட்டத்துல எப்படி மக்கள் அடிமைப்படுத்தப்பட்டு அந்த கதாநாயகன் இந்த அடிமை கூட்டத்திற்கும் இவருக்கும் என்ன தொடர்பு, எல்லா கட்ட பஞ்சாயத்தையும் விட்டுட்டு ஒட்டுமொத்தத்துல நான் வெளியில நல்லவனா அமைதியா விரும்பக்கூடிய ஒரு கதாநாயகனா நான் வரேன் அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி இந்த வில்லன்கள் விட மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த கதை.
அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, ரத்த கலரி, ரவுடித்தனம் எல்லாத்தையும் இந்த நொடியோட விடுது.
இந்த வாரணமாயிரம் படத்துல Surya லவ்வரை தேடி அமெரிக்கா போவாரு. இந்த படத்துல லவ்வரை தேடி அந்தமான் நிக்கோபார் அங்க போறாரு. அங்க தனது காதலிய லவ்வரை தேடும் பொழுது தான் யார், தனது அப்பா அம்மா யார் இப்படிங்கிற முழுமையான உண்மையை கண்டறியும் பொழுது பல சுவாரஸ்யமான நிகழ்வுகள் இருக்குது.
ஒரு உண்மையான போர் வரணும்னு தான் காத்திருக்கோம். போய் சீக்கிரம் வர சொல்லு அந்த ஒருத்தனை.
சரி, இது எல்லாமே கதாய்கள் அப்படின்னா கூட அடுத்தது கதாபாத்திரம். இந்த படத்துல நிறைய நட்சத்திர கதாபாத்திரங்கள் இருக்குது. ஒப்பனையே இல்லாமல் நல்ல சிறப்பான நடிப்பை கொடுத்த பூஜா ஹெக்டேவாகட்டும், உடல் மொழியால எப்பொழுதுமே நகைச்சுவையில கலக்கி கொண்டிருக்கும் ஜெயராமன் அவர்களும் இந்த படத்துல சிறப்பான பங்களிப்பு.
ஷோட்டில மாடே.
ஓட்டா ஓட்டா.
அதன் பிறகு நாசர், அப்புறம் ஜோஜு ஜார்ஜ், பிரகாஷ் ராஜ், கருணாகரன், இப்படி பலதரப்பட்ட நட்சத்திரங்கள் இருந்தாலும் கூட ஒரு சில இடங்கள்ல எதற்கு அப்படிங்கிற கேள்வியும் உள்ள வருது. சரி, இது எல்லாமே கதாபாத்திரங்கள். இசை, இந்த படத்துல இசை எப்படி இருந்தது? SanthoshNarayanan அவர்களுடைய மிகச் சிறப்பான ஒரு இசை. ஏற்கனவே கனிமா பாடல் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றது. படத்தினுடைய ஆரம்பத்திலே இந்த பாடல் உள்ள வருது, நல்ல ஒரு ஆட்டம் போட வைக்கக்கூடிய பாடல். அதன் பிறகு பின்னணி இசை, ரொம்ப அருமையான இசையை வழங்கியிருக்கிறாரு SanthoshNarayanan அவர்கள். Surya கூட முதல் முறையாக இணைகிறாரு. அதன் பிறகு வசனம், நிறைய இடங்கள்ல அரசியல் கலந்து தெறிக்க விடக்கூடிய பல வசனங்கள் அந்த இடங்கள்ல கச்சிதமாக பொருந்தது. இது எல்லாமே இந்த படத்திற்கு சிறப்பு. அப்புறம் இந்த படத்துல என்ன மைனஸ் அப்படின்னு சொல்ல போனா, படம் கிட்டத்தட்ட 3 மணி நேரம். ஏன் ஏன் சார் ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்விதான் வருது. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் அந்த சாமி கலந்து அந்த கடவுள் கான்செப்ட்ல உள்ளார போயிட்டு மக்களை கொஞ்சம் திசை திருப்புற மாதிரியோ அதுலயோ எதுலயோ இருந்த மாதிரி இருந்தது. ஏற்கனவே நிறைய கதாபாத்திரத்துக்கு தேவைப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காட்சிகளை எடுத்து அதை இணைக்கணும் அப்படின்னு சொல்ற இடத்துல எல்லாம் படம் ரொம்ப நீளமாக போகுது. சர்வைவல் ஆஃப் ஃபிட்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கான்செப்டுக்கு நிறைய வலு சேர்க்கணும் அப்படிங்கறதுக்காக நிறைய வன்முறைகளை உள்ளார போட்டு படம் கொஞ்சம் தொய்வை அல்லது கொஞ்சம் சோர்வை தர்ற மாதிரியான ஒரு உணர்வு. ஒட்டுமொத்தத்துல இந்த படம் Surya ரசிகர்களுக்கான மிகச்சிறந்த ஒரு ட்ரீட்னே சொல்லலாம். இது ஒட்டுமொத்தமாக லவ், லாஃப்டர், வார் இப்படி 3 கான்செப்டை தனித்தனியா எடுத்து மூணையும் மிக்ஸ் பண்ணி ஒரு இடத்துல கொடுக்குறாரு. அந்த இடத்துல ஒரு நீளம் தேவைப்பட்டாலும் கூட தொய்வை சந்திக்கிறது. ஒட்டுமொத்தத்துல இந்த படம் சூர்யாவுக்கு கம்பேக்கா அப்படின்னு கேட்டா நிச்சயமான கம்பேக். ஏன் அப்படின்னா இந்த படத்துல எல்லாமே இருக்குது. இது எல்லாமே மைனஸாக இருந்தாலும் திரைக்கதையில இயக்குனர் வெற்றி பெறுகிறார். ஒட்டுமொத்தத்துல சூர்யாவின் அபரிதமான ஒரு நடிப்புல இந்த படம் அடுத்த நிலையை அடைகிறது. சூர்யாவுக்கு நீங்க ஜெயிச்சிட்டீங்க மாறா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படமாக அமையலாம், அமையணும் அப்படிங்கிறது சூர்யாவினருடைய ரசிகர்கள். ஒட்டுமொத்தத்துல படக்குழுவினர்களுக்கு வாழ்த்துகள்.